ஆத்துமா தேற்றப்படும். அவர் உன் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். அன்பானவர்களே, எதையும் செய்ய விடாமல் மனம் சோர்ந்து காணப்படுகிறதா? என் மனதின் சோர்வை என்னால் தீர்த்து கொள்ள முடியவில்லையே என்று அங்கலாய்ப்பில், கஷ்டத்தில், கண்ணீரில் காணப்படுகிறீர்களா? அப்படி என்றால் தேவன் உங்களோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் ஆத்மாவை தேற்றுகிறாராம். தேற்றுகிற தேவன் அதோடு நிறுத்தி விடுவதில்லை. அவர் என்ன செய்கிறார்? நம்மை வழி நடத்துகிறவராயிருக்கிறார். அன்பின் பரமத்தகப்பனே, சோர்ந்து போன எங்கள் ஆத்மாவை தேற்றி எங்களை நீதியின் பாதையில் நீர் வழி நடத்துகிறபடியால் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.